ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை போன்ற அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினம் நண்பர்களே. மேலும் தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் ராசியிலே இருக்கிறாருங்க. மேலும் ராசி அதிபதி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான அமைப்புகள் காரணமாகவும் ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த அமைப்பு காரணமாகவும் இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் பிரச்சனைகள் எல்லாம் இருந்து வந்திருந்தா அதெல்லாம் நீக்கிறதுக்கு நீங்க உட்கார்ந்து பேசுறதுதான் ஒரே தீர்வாக அமையும். எனவே பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு உகந்த ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தொலைபேசி வழியில உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இந்த தினம் அலுவலக பணியில நிர்வாகம் சார்ந்த பணியில இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்க பழகக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலும் சொசைட்டிலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்க வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. எனவே அந்த தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அதனால குடும்பத்துல வந்து கண்டிப்பாக அமைதி பெருகும். ஆனா தேவையில்லாத ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்களை குடும்பத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக அமையும். உட்கார்ந்து பேசுங்க, இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி மூலமாக மனதிலும் ஒரு நல்ல நிம்மதி ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல சூழல் இருக்கும் நண்பர்களே குடும்பத்துல. வியாபாரத்துல இன்னைக்கு வியாபாரிகள் கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. வியாபார பணிகளை அவசரப்படாம வேகத்தை கூட்டாமல் விவேகத்தை கூட்டினால் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நல்ல தன லாபத்தையும் நல்ல மகிழ்ச்சியான முன்னேற்றத்தையும் வியாபாரிகள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இந்த தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து கூட சில அழைப்புகள் வரலாம். ஸோ வெளிநாடு சம்பந்தமான வேலைவாய்ப்புகள் கூட இப்பொழுது உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம அலுவலக பணிகளும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு நிறைய வரும் நண்பர்களே.
சாப்பாடு உணவு சார்ந்த விஷயங்கள்ல அந்த மாதிரி செயல்பாடுகள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உணவு சார்ந்த துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சிகளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு நல்ல நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். நண்பர்களை பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கிறது. எனவே நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய புரிதல் காரணமாக உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. சின்ன சின்ன கஷ்டங்களை வந்து பெரிதுபடுத்தி நீங்களாக வருத்தப்படக்கூடாதுங்க. சின்ன கஷ்டங்களை போய் பெருசா நினைச்சீங்க அப்படின்னா அதனால உங்க தன்னம்பிக்கை பலவீனம் அடையும். அதனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். பழங்கால பொருட்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அல்லது பழங்கால நகைகள்ல நீங்க முதலீடு செய்வது உங்களுக்கு அதிகமான லாபத்தை கொண்டு வந்து தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் தங்க நகை முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக நல்ல லாபம் உண்டு. ஆனால் எவ்வளவு தொகை இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத உங்களுடைய நிதி மேலாண்மையை பொறுத்து நீங்கள் வந்து முடிவு செய்து கொள்ள வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க. இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களை நீங்க பேசக்கூடாது. சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்களது உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தணும் நண்பர்களே. அதுல சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களால் அது முடியும் நண்பர்களே. உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்க தனிமையில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனம் குறைந்த காதலருடன் உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் நண்பர்களே. அவசரப்படக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய அன்புக்குரியவருக்கான சில பயண திட்டங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதனால உங்களுடைய அன்றாட பணிகள் பாதிக்காம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன பிக்னிக் போடலாம். ஆனா உங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க போறதா நல்லது நண்பர்களே. இல்லைன்னா கடைசி நேரத்துல நீங்க வந்து அந்த கேன்சல் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க மனம் குறைந்த காதலுடன் உங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. ஸோ இன்னைக்கு அதை நீங்க தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில உங்க தந்தையானவர் மிகச்சிறப்பான ஒரு நண்பரை போல உங்களுக்கு செயல்படுவாரு. சிறப்பாக ஒன்றாக அமர்ந்து பேசி உங்களோட பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு நண்பர் போல உங்களோட தந்தை இன்றைய தினம் உரையாடக்கூடும். எனவே இன்றைய தினம் அவருடைய உரையாடலை கேட்டு நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் உரையாடலை கேட்டு அவரும் மகிழ்ச்சி அடைவார். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களோட தந்தையிடம் உட்கார்ந்து பேசுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. எதிர்பாராத சில விருந்தினர்கள் வீட்டுக்கு திடீர்னு வர்றதுனால இன்றைய தினம் சில திட்டங்களை வந்து தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. நல்ல கலகலப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் தேவையில்லாத சிந்தனைகளை மட்டும் மனசிலிருந்து ஒதுக்கி விடுங்கள். இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து கூட நல்ல அழைப்பு வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கும். தொலைபேசி வழியில நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உட்கார்ந்து பேசி தீர்க்க முடியும். புதிதாக திருமண ஏற்பாடுகள், விவாக ஏற்பாடுகள் எல்லாமே இப்பொழுது செய்யலாம். விரைவிலேயே உங்கள் இல்லத்துல வந்து கெட்டிமேள சத்தம் கேட்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக தேவையில்லாத கஷ்டங்களை நினைத்துக் கொண்டு உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தாமல் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ அதை மட்டும் இன்னைக்கு செய்யாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாள்ங்க. பொறுமையாக இன்றைய தினம் செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை மற்றும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வியாபாரிகள் முதற்கொண்டு எல்லாருமே சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த தினம் லைட் ப்ளூ கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நபர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த தொழில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டுங்க. வீட்டுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அற்புதமான குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. நல்ல ஒற்றுமை பலப்படும். இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக சில பணிகள் ஈடுபட வேண்டியது அவசியம். நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக பொருந்தும். அற்புதமான ஒரு நாள்ங்க. நிதானம் கண்டிப்பாக தேவை. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. உணவு அதாவது ஃபுட்டு சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க இன்னைக்கு கூடுதல் பொறுமை கண்டிப்பாக தேவை. குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். எனவே பொறுமையாக இருங்கள். கண்டிப்பாக அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வியாபாரத்துல விவேகமா செயல்படணுங்க. வேகம் தேவையில்லை. நண்பர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு சொசைட்டியில் இன்னைக்கு இருக்கிறது. எனவே மதிப்பு கூடும். உங்களது நண்பர்கள் வட்டாரத்திலும் உங்களது சொந்த பந்தங்கள் வட்டாரத்திலும் உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்துல விவேகம் தேவை. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.